ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீன ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 2023ஆம் ஆண்டு முழுவதுமே மீன ராசிக்கு பெரிய அளவு ரொம்ப பாதிப்புகள் இருந்திருக்காது. ஆனால் 2024ஆம் ஆண்டு விரயச்சனி ஆண்டாக இருக்கிறது. முழுவதும் விரயச்சனி. ஏற்கனவே ஜென்ம ராகு நடந்துட்டுருக்கு. அதாவது 2023 கடைசியில் ரொம்ப மீன ராசிக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ராகு பயிற்சி புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் இந்த ராகுவினால் சிறு சிறு தொந்தரவுகள், குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே ராகு ஜென்ம ராகுவாக இருக்கிறார். ஏழரை சனியில் விரய சனி நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப விரயங்கள் ஏற்படும். பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கையில் நிற்காது. அதனால் நம்ம மேக்சிமம் எவ்வளோ தேவையோ அந்த பணத்தை மட்டும் கையில் வச்சுக்கணும். தேவையில்லாமல் நிறைய பணங்களை விரயம் செய்வதற்கு, நிறைய எனர்ஜி, உடம்போட எனர்ஜியை லாஸ் பண்ணுறதுக்கு, நரம்பு சார்ந்த சில உபாதைகள், மூச்சு சார்ந்த மூச்சு திணறல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்முடைய சக்திகள் விரயமாகும். எனர்ஜி, ரத்த ஓட்டம், ரத்தம் குறையும், நீர் ஓட்டம் குறையும், நமக்கு மூச்சு திணறல் வரும். இந்த மாதிரி நமக்கு எனர்ஜி குறையும், உடம்போட சக்திகள் விரயமாகும். விரயச்சனினால நம்ம உடம்போட சக்திகளும் விரயமாகுங்கிறது முக்கியம்.
அதுபோல் பணம் விரயமாகும். ஏதாவது நம்ம பொருட்கள் வாங்கும்போதோ ஏதாவது ஒரு விஷயங்களை விலை பேசும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிவெடுக்கும்போது பார்த்து நிதானமாக பொறுமையாக முடிவெடுத்து செய்யணும். குழப்பங்கள் நிறைய பேர் நம்ம குழப்புறதுக்குனே வருவாங்க. யாராவது வந்து நம்மளை குழப்பி விடுவாங்க, இது என்ன அது என்ன, அதை பிடிச்சி இதை பிடிச்சி அப்படிம்பாங்க. எல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு நான் முடிவு எடுத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் பொறுமையாக முடிவு எடுக்கணும். நட்பு ரீதியாக சில சில கசப்பான சம்பவங்கள் ஏற்படும். அதை பெருசாக நம்ம நட்பை நம்பியிருப்போம், இவர் நமக்கு நல்லது பண்ணுவார், உதவி பண்ணுவார், நல்லது செய்வார் நம்பியிருப்போம். அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்காது. சில குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்ட்டு அவர் நம்பினோம்னா ஏமாற்றம் வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிதாக நம்பக்கூடாது. நீ என்ன செய், நானும் கரெக்டாக செக் பண்ணிக்கிறேன், நான் பார்த்து தான் அதை செய்வேன் அப்படின்னு நம்ம பொறுமையாக நிதானமாக முடிவு எடுக்கணும். மீன ராசியை பொறுத்த மட்டும் குருவுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு 2ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த குருவுடைய அமைப்பு நன்மையை தரும். 5வது மாதம் வரைக்கும் இருக்கிறாரு. அப்புறம் 5வது மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்குள்ளே போகிறார். அதாவது மீன ராசிக்கு 3ஆம் இடத்தில் வலிமை ஸ்தானத்துக்கு போகிறார். அந்த 5வது மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நன்மைகள், வலிமை ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், எந்த விஷயத்தையும் எதிர்கொள்வதற்கான ஒரு உத்வேகத்தன்மை ஏற்படும். அதே போல் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது என்னென்னா, ஏழரை சனி நமக்கு நடக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலே அந்த ஏழரை சனியோட வேகம் குறைஞ்சிரும், பாதி குறைஞ்சிரும். அதனால் ஏழரை சனியை பற்றி ரொம்ப பெரிதாக குழப்பம் அடைய வேண்டாம், ரொம்ப பதற வேண்டாம். யார் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குன்னு தெரியுதோ அவருக்கே அந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் குறையும். சனி பகவானோட தாக்கம் நீங்குவதற்கு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபட்டாலே போதும். சனிக்கிழமை போய் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் கும்பிட்டிங்கன்னா அந்த சனினால் வரக்கூடிய எந்த தொந்தரவுகளும் உங்களை அணுகாது. மன தைரியம் இருந்தால் சனினால் பாதிப்பு வரக்கூடாது. மன பலம் வேணும். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நான் எதிர்கொள்ள ரெடியாக இருக்கேன், எது வந்தாலும் நான் எதிர்கொண்டு ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வேணும். அந்த உத்வேகம் மட்டும் இருந்தால் நம்ம எந்த காரியத்திலையும் வெற்றி கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும். பதட்டமோ எரிச்சலோ மனக்குழப்பமோ இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால் ரொம்ப தேவை வந்து நம்ம வலிமை, மன வலிமை வேணும். ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொள்வதற்கான துணிவு வேணும். சரி, மீன ராசியை பொறுத்த மட்டும் பெரிய அளவு நன்மைகள் இல்லைன்னாலும் கூட ஆண்டோட பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாக்கு, தனவர, குடும்பம், திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வரும். வீடு ஏதாவது கட்டுவதற்கோ, வாகனங்கள் வாங்குவதற்கோ, நம்ம தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ, தொழிலை வேறு வெளிநாடுகளுக்கு கொண்டு போகிறதுக்கோ, ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்க தொழிலில் வெற்றி பெறுவதற்கோ, ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க வேலை மற்றும் அந்நிய நாட்டு நிறுவனங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடியவங்க வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்க வேலை கிடைக்கும். இந்த 2024 வந்து ஒரே ஒரு விஷயம், விரயங்கள் ஏற்படும். நம்ம உடம்போட எனர்ஜி லாஸ் ஆகும், உடம்போட சத்துக்கள் குறையும், பண விரயங்கள் ஏற்படும், தேவையற்ற பொருள் விரயம் ஏற்படும். அது மட்டும் கவனமாக இருக்கணும். விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரை வணங்கி வந்தீங்கன்னா அந்த விரயங்களையும் தவிர்க்க முடியும். மீன ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி குரு பகவான் தான். அதனால் குரு சேத்திரங்கள், புண்ணிய தீர்த்தங்கள் நீராடுவது நல்லது.
ஜீவ முகூர்த்தங்கள், ஜீவ சமாதிகள் வணங்குறது நல்லது. வாய்ப்பு கிடைத்தால் திருவண்ணாமலை போன்று திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணணும். அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நன்மை தரும். இந்த 2024ஆம் ஆண்டில் அவசியம் திருவண்ணாமலைக்கு போய் ஜீவ சமாதிகளை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய சுவாமி அண்ணாமலை உண்ணாமலை வணங்கி வாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.